பண்டாரவளை மாநகர சபையிலும் மலர்ந்தது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி. வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை பெறாத பண்டாரவளை மாநகர சபையிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கிறது. 16 உறுப்பினர்களை கொண்ட பண்டாரவளை மாநகர சபைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு 6 இடங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 3 இடங்களும் மொட்டு கட்சிக்கு 1 இடமும் கிடைக்கப்பெற்றது. சுயேட்சை குழு 1 5 இடங்களையும் சுயேட்சை குழு 2 ஓர் ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தன. எனவே ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை எந்த ஒரு கட்சியும் சுயேட்சை குழுவும் பெறவில்லை. சில வேளை எதிரணிகள் ஒன்றிணைந்தால் ஆட்சி அமைத்திருக்கக்கூடும். அப்படி இருந்தும் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைத்திருக்கிறது. 2 சுயேட்சை குழு உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்திக்கு 3 இடங்களிலிருந்தும் வாக்கெடுப்பில் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை. எனவே வாக்கெடுப்பில் 13 உறுப்பினர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அதேவேளை தேசிய மக்கள் சக்தி அறுதி பெரும்பான்மை பலத்தை பெறாத சபைகளில் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எதிரணி பேச்சுக்களை முன்னெடுத்து வந்திருக்கின்றன. எனினும் அந்த முயற்சி இன்னும் கைகூடவில்லை என்பதை இந்த முடிவுகள் வெளிப்படுத்துகின்றன என்பதாக காலை முரசு பத்திரிகை அந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் வாயிலாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது